தற்பொழுது நாம் நின்று நின்று கொண்டிருக்கக்கூடிய இடமானது இந்த பிராந்தியத்திலேயே பாண்டியர் பாண்டிய பாண்டிய ஸ்தலத்தில் புகழ்பெற்ற ஸ்தலமான திருவாப்புடையார் கோயில் கொண்ட ஸ்தலமான திருஆப்பனூர் கிராமத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்று வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி சாயல்குடியில் நடைபெறக்கூடிய தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் அவர்களுடைய தலைவரும் வங்கச்சிங்கம் என்று எல்லோராலும் போற்றப்படக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய ஜெயந்தி விழாவானது நடைபெற உள்ளது. அந்த விழாவிற்கு இந்த இந்த ஒட்டுமொத்த பிராந்தியத்தின் மையப்பகுதியும் ஆப்பநாடு என்ற பெயர் வருவதற்கு காரணமான திரு ஆப்பனூர் என்ற கிராமத்தில் தற்போது நாம் நின்று அந்த கிராமத்தினரை அந்த விழாவிற்கு ஒட்டுமொத்தமாக அழைப்பு விடுப்பதன் பேரில் நானும் தேவர் மீடியாவிலிருந்து மகேஸ்வரன் மற்றும் செல்வம் மண்டபசாலையிலிருந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் உறவினர்களை சந்தித்து அந்த விழாவிற்கான அழைப்பிதழை வழங்குகிறோம். இந்த அழைப்பிதழை ஏற்றுக்கொண்டு கிராமத்தில் எல்லாரையும் பார்க்க முடியல, நம்முடைய கிராமத்தினர் இந்த அழைப்பையே ஒட்டுமொத்த அழைப்பாக ஏற்றுக்கொண்டு அந்த விழாவிற்கு வருவதன்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜனவரி இருபத்தி ரெண்டு காலை பத்து மணி அளவில் சாயல்குடியில் விழா நடைபெற உள்ளது. முடிந்தவரை நம்முடைய கிராம உறவினர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டு நேதாஜியின் புகழை உலகெங்கும் கொண்டு செல்லும் இந்த பணியில் ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.